நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழக அரசு 50% இலவச மானியம் ஒன்றை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் பால் உற்பத்தியை அதிகரிக்கவும் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பால் விவசாயிகளுக்கு கறவை மாடு வாங்க கடனுதவி வழங்கப்படுகிறது. இது தவிர ஆடு, கோழி, மீன் வளர்ப்பிற்கும் அரசிடமிருந்து நிதி உதவி கிடைக்கும். கறவை மாடுகள் மூலம் விவசாயிகளுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும் என்பதே இந்த திட்டத்துடைய நோக்கம். அதே போல 50% மானியத்துடன் 100 முதல் 500 ஆடுகள் வரை வளர்க்க கடன் உதவி வழங்கப்படுகிறது. 200 ஆடுகள் வாங்க 40 லட்சமும் 500 ஆடுகள் வாங்க 1 கோடி ரூபாய் வரையும் கடன் உதவி வழங்கப்படுகிறது. கறவை மாடுகள், ஆடுகள் உள்ளிட்ட கால்நடை வளர்ப்பிற்கு கடனுதவி வாங்குவதற்கு தங்கள் அருகில் இருக்கக்கூடிய கூட்டுறவுத்துறை அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். கறவை மாடு வாங்க 1,20,000 வரை கடனுதவி வழங்கப்படுகிறது. ஒரு கறவை மாடு வாங்க 60,000 ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாடு கழகம் சார்பில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் மூலமாக கறவை மாடு வாங்க கடன் உதவி கிடைக்கும். பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினராக உள்ள பயனாளி ஒருவருக்கு அதிகபட்சம் 2 கறவை மாடு வாங்க கடனுதவி வழங்கப்படுகிறது. கறவை மாடு வாங்க பெற்ற கடனை திருப்பி செலுத்த 3 ஆண்டுகள் கால அவகாசம் வழங்கப்படும். இந்த கடனிற்கு 7% வரை வட்டி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கடன் பெற என்னென்ன தகுதிகள் அப்படின்றதை இப்ப நம்ம பார்த்தலாம். பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கும் கீழ் இருக்க வேண்டும். 18 வயது முதல் 60 வயது வரை உள்ளவர்கள் இந்த திட்டத்தில் அப்ளை செய்து பயன்பெற முடியும். குடும்ப உறுப்பினர்களில் ஒருவர் மட்டுமே இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த திட்டத்தில் கடனுதவி வழங்கப்படும். இந்த திட்டத்தில் பயன்பெற தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் மற்றும் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலம் விண்ணப்பம் செய்ய வேண்டும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த கடனுதவி பெறறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு சொல்லி இப்ப பார்த்தலாம். உங்களுடைய வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ், ஆதார் அட்டை, அப்புறம் வந்து குடும்ப அட்டை, இது எல்லாமே எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா கறவை மாடு வாங்குறதுக்கு அரசு கடன் உதவி வழங்குறாங்க. அதுவும் 50% மானியத்துடன் கடன் உதவி வழங்கிட்டு வராங்க. ஒரு மாடு வாங்குறதுக்கு அதிகபட்சம் 60,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. 2 மாடுகள் வாங்குறதுக்கு 1,20,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த கடனை திருப்பி செலுத்துறதுக்கு 3 ஆண்டு காலம் அவகாசம் கொடுக்குறாங்க. இந்த கடனுக்கு 7% வரை வட்டி நிர்ணயம் செஞ்சிருக்காங்க.
ஸோ இதுக்கு வந்து நீங்க விண்ணப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாடு கழகம் இந்த ஆபீஸை போய் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கூட்டுறவுத்துறை அலுவலகத்தையும் தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for